என் நெஞ்சில் கூடிய
சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு.
மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் அனைவருடனும் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன்.
உரையாற்றுவார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற எங்க தளபதியின் இருக்கக்கூடிய மதங்கள் கடந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் வருக நடத்தி தருவதற்காக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய மீனவ கிராம பஞ்சாயத்துதாரர்களையும் மாற்று அண்ணன் மா சுகுமாரன் அவர்களையும் எங்களது கழக தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நடத்தி தருவதற்காக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய மீனவ கிராம பஞ்சாயத்து.